அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் ஆவியானவர் நம்மை விட்டு விலகி இருப்பார். இந்த காரியத்தை குறித்து பார்ப்போம். ஆவியானவர் நம்மோட வாசமாக இருப்பதற்கு தான் தேவன் நம்முடைய சிருஷ்டிப்பும் நமக்கு கொடுத்த ரட்சிப்பும் ஞானத்தானமும் எல்லாமே நம்மை அவர் வழி நடத்தும்படியாகத்தான். எப்பொழுது நம்மிடத்தில் மாமிசத்துக்குண்டான இச்சையான காரியம் தேவனுடைய பார்வையின்படி அருவருக்கக்கூடியத்தக்கதாகவும் வெறுக்கக்கூடியத்தக்கதாகவும் நம்முடைய கிரியைகள் மாமிசமாக உலகபூர்வமாக நாம் ஒன்றை ஆசை வைத்து அதை அடைய வேண்டும் என்று எப்பொழுது அதில் வைராக்கியமோ இருக்கிறோமோ அப்பொழுது சரி, நம் ஆவியானவர் நம்மை விட்டு விலகிடுவார். விலகிடுவார்னா வெளியாக இருந்து நமக்கு சத்தியத்தின்படி நடக்கும்படியாக அநேக காரியங்களை போதிப்பார். ஆனால் நாம் உலக இச்சையில் இருப்பதனால அவர் போதிக்கிற காரியங்கள் நம்ம அசட்டை செய்வோம். நாம் அதை உணர்த்துவார் அவர், நாம் உணர மாட்டோம். நம்மை விட்டு விலகி இருக்கும் போது இந்த காரியம்லாம் நடக்கும். இந்த இச்சையான எண்ணங்கள்லாம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, வார்த்தையை நாம தியானிக்காம இருக்கும்போது, ஒரு வசனங்களை குறித்து நாம் அதை கொண்டே சிந்திச்சு கொண்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா, இந்த உலகபூர்வமான காரியங்களை நம்மை ஆளுகை செய்ய முடியாது. அதே நம்ம அந்த உலகத்துக்குரிய காரியங்களே நாம எண்ணிக்கொண்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா, நம்முடைய சிந்தனை எல்லாமே உலகத்தை சார்ந்தே தான் இருக்கும். அப்பொழுது ஆவியானவர் நடத்துதலை நம்மளால் அறிய முடியாது. அவர் நம்மளோடவே இருக்கணும், அவர் நம்ம வழி நடத்தணும்னா தேவ வார்த்தையில அதன்படியே நாம் நடக்கும் பொழுது அந்த வார்த்தை நம்மை முழுமையாக சுத்தமாக்கி கொண்டே இருக்கும். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவர் வாசம் செய்கிற பரிசுத்த ஆலயமாக நாம் இருப்போம். இது உள்ளவரை, இது இல்லாமல் நம் உலக இச்சையின்படி நடந்தோமானால் நம்மை விட்டு அவர் விலகி இருப்பார். இந்த நாளிலும் பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியை வெளிப்படுத்தும் இந்த காரியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.